Trichy மாவட்டம் லால்குடி அருகே இடையாற்று மங்கலம் மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் சக்திகுமார். வெங்கங்குடி கிராம நிர்வாக அதிகாரியான இவர் இருபத்தி இரண்டாம் தேதியன்று சுப நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்பதற்காக பல்சர் வாகனத்தில் சென்றிருந்தார். சுங்கச்சாவடி அருகே உள்ள ஸ்ரீநாராயண மகாலுக்கு சென்றவர் வாகனத்தை வெளியே நிறுத்திவிட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். நிகழ்ச்சி முடிந்து வெளியே வந்து பார்த்தபோது அவர் ஓட்டி வந்த பல்சர் வாகனம் மாயமாகியிருந்தது. இதனையடுத்து சக்திகுமார் அளித்த தகவலின் பேரில் கொள்ளிடம் காவல்துறையினர் திருமண மகாலை சுற்றியிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து கீழவாளடி கீழத்தெருவை சேர்ந்த சகாயராஜ் என்பவரை கைது செய்தனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பஜாஜ் பைனான்ஸ் மூலம் வாகனத்தை வாங்கிய சக்திகுமார் மாதம் நான்காயிரம் வீதம் ஒரு வருடமாக முழு தொகையும் கட்டி முடித்துள்ளார். ஆனால் கிராம நிர்வாக அலுவலர் அனுப்பிய காசோலை இரண்டு முறை பவுன்ஸ் ஆனதாலும் ஒரு தவணை தொகை செலுத்தாததாலும் வட்டிக்கு மேல் வட்டி போட்டு மொத்தம் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் தருமாறு கேட்டுள்ளனர். இந்நிலையில் சம்பவ நாளன்று சக்திகுமாரை பின்தொடர்ந்த பைனான்ஸ் ஊழியர் சகாயராஜ் வாகனத்தை தூக்கி சக ஊழியர் கும்பகோணத்தை சேர்ந்த சூர்யா என்பவரிடம் கொடுத்தது தெரிய வந்தது. இதனையடுத்து சகாயராஜை கைது செய்த போலீசார் தலைமறைவான சூர்யாவை தேடி வருகின்றனர். கிராம நிர்வாக அலுவலரின் வாகனத்தை அவருக்கே தெரியாமல் திருடி வேறொருவரிடம் கொடுத்த பைனான்ஸ் நிறுவன ஊழியரின் அடாவடித்தனத்தால் அரண்டு போய் உள்ளனர் திருச்சி மக்கள்.